வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காட்டுமன்னார் கோயிலுங்கிற ஊரில் தான் இருக்கேன். இதுதான் என்னுடைய பூர்வீகம், சொந்த ஊர். பட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே சென்னையில் போய் செட்டில் ஆகிட்டோம். இப்போ என்னென்னா எங்கள் ஊரில் எங்கள் குலதெய்வத்தை வந்து இப்போ தான் கோயிலை ரெனோவேஷன் பண்ணி இப்போ கும்பாபிஷேகம் நடந்துச்சு. பட் அந்த டைம் என்னால் வர முடியல. அதனால் ஒரு 10-20 நாள் கழித்து இப்போ தான் வந்தேன். ஸோ எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு தான் நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கோம் என் ஃபேமிலியோட. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர் காட்டுமன்னார் கோயிலில் என்னென்ன கோயில்கள்லாம் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் வராது, அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வரும். ஒரு சீசனாக வெளியிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய கோயில்கள்லாம் நம்ம சேனலில் வரிசையாக வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதல் எபிசோடாக வந்து எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். அதை முழுசாக பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்களை நான் போகிற வழியில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க போகலாம். என்னோடய ஃபேமிலி, இது எங்கள் அம்மா,
ம் ம்
என்னோடய ஒய்ஃபு,
ம் ம் ம்
இது என்னோடய பையன். நாங்கள் 4 பேரும் தான் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ம். ஆயிடுச்சு போமா, ஆயிடுச்சு போமா.
உள்ளே போயிட்டு நம்ம கோயிலை பார்ப்போம். இதான் எங்களுடைய குலதெய்வ கோயில். கும்பாபிஷேகம்லாம் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே அழகாகவே இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஒரே செடியாக இருக்கும், ரெண்டு பக்கமும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கும்பாபிஷேகம் நடந்த இடம் இந்த இடத்துல தான் நடந்துச்சு. அதோட ஒரு 1 மந்த்துக்குள்ளே தான் நடந்துச்சு. ஸோ அந்த டைம் என்னால் வர முடியல. ஸோ இப்போ நான் ஃபேமிலியோட எங்கள் அம்மா, என் ஒய்ஃப், என் தங்கச்சி எல்லாம் பார்த்துருப்பீங்க வந்தோம். பழைய வீடியோலாம் என்கிட்ட இல்லை. இந்த கோயில் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுங்கிற வீடியோ இல்லை. அதையும் இதே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இந்த கோயில் எங்களுடைய குலசாமி யாருன்னா ayyanar. ஸோ அவருடைய கோயில் தான் இது. சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறையா வாட்டி வந்திருக்கேன். நான் உள்ளே போயிட்டு கோயிலை காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ எங்கள் குலதெய்வ கோயிலில் ரீசெண்டாக தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு சொன்னேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா போன மாதம் ஜூலை 12ஆம் தேதி தான் நடந்துச்சு. மாண்புமிகு அமைச்சர் MRK Panneerselvam அவர்களால் தான் இந்த கும்பாபிஷேகம் இந்த அளவுக்கு சிறப்பாக நடந்துச்சு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உழவர் நலத்துறை அமைச்சராக வந்து இருக்கார் இப்போ டிஎம்கேல. உங்கள் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருக்கும் இந்த கோயில் தான் வந்து kuladeivam. அவருடைய தலைமையில் தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த கோயிலில் என்னென்ன சாமிகள் இருக்குங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். முதல் சன்னதியாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செல்வ விநாயகருடைய சன்னதி இருக்குது. இரண்டாவது சன்னதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வட்டமடையார் பூரண புஷ்கலா ஐயனாருடைய சன்னதி இருக்குது. மூன்றாவது சன்னதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பரதேசியப்பனுடைய சன்னதி இருக்குது. நான்காவது சன்னதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாவாடைராயன் சின்னம்மாளுடைய சன்னதி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 கோயில் இருக்கும். ஆனால் 5 சன்னதிகளும் ஒரே கோயிலுக்குள்ளே இருக்கும். என்னென்ன சாமிகள் இருக்குன்னு பார்ப்போம். ஒருத்தர் பஞ்சபூதங்கள், இரண்டாவதாக இருக்கிறவர் சன்னியாசி, மூன்றாவதாக இருக்கிறவர் பெரியாண்டவர், நாலாவதாக இருக்கிறவர் சங்கிலி வீரன், ஐந்தாவதாக இருக்கிறவங்க காட்டேரி அம்மன். இவங்க 5 பேர் தான் இந்த சன்னதியில் இருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 2 சாமி இருக்குது. ஒருத்தர் கருப்பசாமி, இன்னொருத்தர் வந்து அக்னி வீரன். ayyanarுடைய சன்னதிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 2 குதிரைகளும் ஒரு யானையும் இருக்கிற மாதிரி சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே புதுசாக வச்சது தான். எங்கள் கோயிலில் முன்னாடி நிறைய ஆலமரங்கள்லாம் இருந்துச்சு. கோயிலுக்கு வெளியெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு 4-5 ஆலமரம் இருக்கும். கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆலமரம்.
கோயிலுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன சாமிகள் இருக்குங்கிறத காட்டியிருப்பேன். ஸோ கிட்ட போயெல்லாம் எடுக்க முடியல முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா ஃபோனு யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. நான் இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, அதனால் ஒரு வேளை அலோவ் பண்ணலையா என்னன்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இதான் எங்களுடைய kuladeivam. சின்ன வயசுலேயே நான் இந்த கோயிலுக்கு தான் அடிக்கடி வருவேன். நான் வந்தப்போ இந்த கோயில் வேறு, இப்போ இருக்கிற கோயில் வேறு. ஐ மீன் வந்து அட்மாஸ்பியர் சொல்கிறேன். இப்போ ரொம்ப அழகாகவே கோயில் மாறி இருக்குது. எங்களோட குலதெய்வ கோயில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த நம்ம வீடியோவில் காட்டுமன்னார் கோயிலில் வேறு என்னென்ன கோயில்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.